இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். எப்படி சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நீங்கள் அண்டை வீட்டாரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அண்டை வீட்டாரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று திரும்ப திரும்ப என்னிடத்திலே வலியுறுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், ஒருவேளை நான் இறந்த பிறகு என்னுடைய அண்டை வீட்டுக்காரர் என்னுடைய சொத்துக்கு வாரிசாகி விடுவாரோ அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டார் குறித்து எனக்கு வலியுறுத்தினார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு அறிவுரை சொல்லுகிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சொன்னவர்கள் எப்படி சொல்லல? ஒரு தடவையோடு சொல்லல, ரெண்டு தடவையோடு சொல்லல, மூணு தடவையோடு சொல்லல. ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க, ஜிப்ரீல் சொல்லுவதை பார்த்தால் என் சொத்துக்கு அவர் வாரிசாகி விடுவாரோ என்று நான் நினைக்கிற அளவுக்கு என்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டே இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபீ ரஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என்னுடைய அண்டை வீட்டார் சஅத் ரலியல்லாஹு அவர்கள் எனக்கு அண்டை வீட்டாராக இருந்தார். என்னுடைய வீட்டை நான் விற்பதாக நான் முடிவெடுத்தேன். அந்த வீட்டை விற்பதாக நான் முடிவெடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நான் எனக்கு நினைவுக்கு வந்தது. என்ன சொன்னாங்க? நீங்கள் உங்கள் வீட்டின் சொத்தை விற்பதாக இருந்தால் உங்களை அருகிலே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். உடனே நான் என்ன செய்தேன் என்று கேட்டால், என்னுடைய வீட்டின் அருகிலே சஅத் ரலியல்லாஹு அவர்கள் குடியிருந்தார்கள். அவரிடத்துல என்னுடைய சொத்தை வாங்குமாறு நான் சொல்லி அனுப்பினேன். அவர் அந்த சொத்தை நானூறு கிராம் தங்க அளவுக்குத்தான் என்னிடத்தில் அந்த சொத்தை அவர் கேட்டார். ஆனால் வெளியே இன்னொரு மனிதர் என்னிடத்திலே ஐநூறு கிரகம் அளவுக்கு என்னுடைய சொத்தை கேட்டார். ஆனாலும் நான் என்ன நினைத்தேன் என்று கேட்டால், ஒரு நூறு கிராம் அதிகமாக வருது என்பதற்காக விற்க நான் அந்த மனிதருக்கு விற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, உங்கள் சொத்தை விற்பதாக இருந்தால் உங்கள் அண்டை வீட்டாருக்கு முன்னுரிமை கொடுங்கள் என்று சொன்னார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணத்தினால் அந்த நான் விற்கக்கூடிய அந்த சொத்து நூறு கிராம் அளவுக்கு குறைவாக இருந்தாலும் நான் சஅத் ரலியல்லாஹு அவர்களுக்கே என்னுடைய சொத்தை விற்கிறேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சிந்தித்து பாருங்கள் அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வீடுகளிலே இருக்கிறோம். நம்ம வீடுகளுக்குள் அருகிலே எத்தனையோ மக்களை சந்திக்கிறோம். நம்முடைய அருகிலே இருக்கக்கூடிய வீடுகள் எத்தனையோ வருடங்களாக நம்முடைய அண்டை வீட்டுக்காரராக இருக்கிறார்கள். எத்தனை பேர்கள் என்னுடைய அண்டை வீட்டுக்காருக்கு ரசூல்